நட்டு நடி.
நானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னாம்
செய்தார் முந்தானை சீலையில் துண்டு போரிந்தாலும் பெண்டாட்டி நான் அல்லடம் மனவேடுவா பெண்டாட்டி நான் அல்லடம். செய்தார் சண்டமுண்டம் பேசாதே சண்டாளா உன் சிரசு துண்டாய் வீழ்ந்திருக்கும் மாடம் இந்த வனத்தினில் வெண்டாள வந்தாயடம்.
அப்படி மெல்ல தன் ஆசையை வெளிப்படுத்திக் கொண்டிருந்த அந்த பெருமான் ரொம்ப அழுத்தம் அதிகமா பதிவு பண்றாரு. உடனே வள்ளி பெருமாட்டை திகச்சு நிற்கிறான். அப்பதான் அந்த நேரத்துல தன் அண்ணன்மார்கள் எல்லாம், வள்ளி பெருமாட்டினுடைய அண்ணன்மார்கள் எல்லாம் அந்த வழியை வர்றாங்க. தூரத்திலிருந்து அண்ணன்மார்கள் எல்லாம் வருவதை அறிந்து கொண்ட கந்தபெருமான் 3 அடி தள்ளி போய் மரமா மாறி போறாருங்க. உடனே வள்ளியும் பெருமாட்டிக்கு ஒரு ஆச்சரியம், இவ்வளவு நேரமே இந்த இடத்துல யாருமே இந்த வேடுவன் தான் நின்று இருந்தா, இப்ப அண்ணன்மார்கள் எல்லாம் வருவதை பார்த்தோன்னா மரமா மாறி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வள்ளியும் பெருமாட்டிக்கு ஒரே பயம். அண்ணன்கள்லாம் வந்து என்ன கேட்பான்னு. வள்ளியும் பெருமாட்டி நினைச்ச மாதிரியே அண்ணன்கள்லாம் வந்து கேட்கறாங்க, என்ன வள்ளியே, தங்கை வள்ளி நாயகியே, இப்படி ஒரு மரம் வந்து இங்க நிக்குதே, இந்த மரம் உனக்கு தெரியாதான்னு கேட்கறாங்க. உடனே வள்ளியும் பெருமாட்டி சொல்றா, எனக்கு ஒண்ணும் தெரியாதன்னா, நான் இந்த மண்ணா திரிஞ்சு குறி வரலிட்டு இருந்து திரும்பி பார்த்தா மரம் இருக்குதுங்கிறா. உடனே ஒரு அண்ணன் சொல்றான், அப்படியா, இந்த மரத்தை இவ்வளவு பெரிய மரம் இங்கிருந்து அந்த திணைக்காடல எப்படி வரும், நிழல் பட்டா வராது, எட்ரா கோடாலிய எடுத்து மரத்தை ரெண்டா போலன்னு சொல்றான். உடனே அண்ணன் சொல்றான் ஒரு அண்ணன், ஆமா என்கிட்ட கோடாலி இருக்குது, இந்தா எடுத்து மரத்தை ரெண்டா பொளந்துருக்கிறான். வள்ளியும் பெருமாட்டிக்கு ஒரே பயம், ஏன்னா இவ்வளவு நேரமாக இந்த இடத்தில் நின்று கொண்டிருந்தது ஒரு வேடுவன் அல்லவா. உடனே வள்ளியும் பெருமாட்டி யோசிக்கிறான் என்ன பண்றான்னு. உடனே பாக்குறான், அந்த மரத்துல ஒரு பள்ளி ஒன்று இருக்குது. உடனே யோசிக்கிறான், உடனே சொல்றான், வேண்டாமன்னா வெட்டாதீர்கள், அந்த மரத்தை வெட்ட வேண்டாம், அந்த மரத்துல பள்ளி என்ன ஒன்று சொல்லுது அப்படிங்கிற. அப்படி பள்ளி சொல்லும் ஜயனத்தை தான் பார்த்து சொல்லும் விதம் எப்படி என்றால்,
அண்ணா வணக்கங்க.
அப்படி வள்ளியம் பெருமாட்டியை பொறுத்தவரை இந்த இடத்துல இருந்து எப்படியாவது அந்த மரத்தை காப்பாற்றணும், அந்த மரமா இருக்கிற வேடுவன் தான் அந்த மரமா மாறி இருக்கிறான்னு நினைச்சிட்டு அந்த மரத்தை எப்படியாவது காப்பாற்றணும்னு சொல்லி, அன்பு சொந்தங்களே, உங்களுக்கெல்லாம் தெரியணும், இப்படி எல்லாம் புராணங்களை அதில் உள்ள கருத்துக்களையும் karalavamsam kalaisangam பதிவு செய்து வந்திருக்கிறது. எந்த விதமான நாட்டுப்புற பாடல்களோ, தெம்மாங்கு பாடல்களோ, சினிமா பாடல்களோ, இல்ல மற்ற மணப்பாறை மாடி கட்டி ஒட்டு வண்டி கட்டிக்கிட்டு அப்படிங்கிற எந்த பாடலும் karalavamsam kalaisangam அரங்கேற்றங்கள் இருக்காது. karalavamsam kalaisangam அரங்கேற்றத்தை பொறுத்தவரை அந்த வள்ளிய பெருமாட்டி எப்படி பிறந்தால், எப்படி வளர்ந்தால், எப்படி சுப்பிரமணிய பெருமானை கரம்பிடித்தால்ங்கிற கதையை தவிர வேற எந்த விதமான ஒரு கதையும் karalavamsam kalaisangam அரங்கேற்ற நிகழ்வுகள் இருக்காது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க நிக்கிறது எல்லாமே ஒரு விவசாய குடும்ப பின்னணியாக கொண்ட பெண்கள். அப்படி அந்த விவசாய பின்னணியாக கொண்ட பெண் குழந்தைகளை வீட்டிலிருந்து வெளியே தாண்டி வரணும்னா, நம்ம வீட்டுல ஒரு வயசு பொண்ணு இருந்தா அந்த வீட்டுல வெளியே தாண்டி வரதுக்கு எவ்வளவு தூரம் நம்ம யோசிப்போம். எனக்கு ஒரு மகள் இருக்கா, அந்த மகள் இந்த பாப்பா மாதிரியில வரும்போது நான் வெளியே போனா எவ்வளவு தூரம் யோசிப்பேன். அதையெல்லாம் கருத்தில் கொண்ட karalavamsam kalaisangam, karalavamsam kalaisangam இருக்கிற பாடல்களும் தான் karalavamsam kalaisangam செய்கின்ற அரங்கேற்றமோ நிகழ்ச்சியோ என்ன இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு தெய்வீக தன்மை இருக்கும்னு சொல்லி கருதிதான் சினிமா பாடல்களையோ நாட்டுப்புற பாடல்களையோ karalavamsam kalaisangam அரங்கேற்றங்களிலோ நிகழ்ச்சிகளில் செய்வது கிடையாது. நம்மளுடைய குழுவிலேயே இருக்கிறவங்க கூட பொது நிகழ்ச்சி கூட்டம் நம்ம பொது நிகழ்ச்சியில பண்றது கிடையாது. கல்யாணமோ காது குத்தோ அந்த மாதிரி எந்த நிகழ்வுக்கும் பண்றது கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம இந்த karalavamsam kalaisangam பொறுத்தவரை vallikummi ஒரு தெய்வீகமாக நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அந்த தெய்வீக தன்மையோட ஒவ்வொரு இடத்திலும் அந்த கந்த பெருமான திருமணம் நடத்தி கொடுத்துட்டு தான் போறோம். அதனாலதான் எல்லாம் பாட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கருப்பராயனை மட்டும் வேண்டி விரும்பி அழைத்து நாங்களை காவலுக்கு வச்சிருக்கோம். அதை தவிர்த்து வேற எந்த பாடல்களும் karalavamsam kalaisangam இடம்பெறாததுக்கு காரணம் அதான். அது மட்டுமல்ல, ஏன் சின்ன குழந்தைகளை பின்வரிசையில் நிக்க வச்சுட்டு ஏன் இந்த பெண்களையுமே இந்த பொண்ணுகளை எல்லாம் முன்னாடி நிக்க வச்சிருக்கிறாங்க நீங்க எல்லாம் தெரியும், யோசிக்கலாம். புதுசா வந்தவங்களுக்கு உங்களுக்கு அந்த யோசனை வரலாம். என்ன காரணம்னா, இன்னைக்கு karalavamsam kalaisangam 7600க்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களை கொண்டிருப்பதற்கு காரணம் இந்த முன்பகுதியில் இருக்கிறவங்க தான்.
எல்லா கலைக்குழுவிற்கும் ஒரு ஆசிரியர் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாம் அவங்களோட பயிற்சி எடுத்து இருப்பாங்க. karalavamsam kalaisangam மட்டும் 72க்கும் மேற்பட்ட ஆசிரியர் பெருமக்களை கொண்டு மாபெரும் சாம்ராஜ்யமாக இன்றைக்கு கொங்குநாடுக்குள்ள பொள்ளாச்சி பகுதியில வள்ளிக்குமே சொன்னாவே எல்லா கலைக்குழுவும் இருக்கிறாங்க. ஆனால் karalavamsam kalaisangam தனித்துவத்தோடு 91 கிராமங்களில் தன்னுடைய கலைக்குழுவை பரப்பி ஒரு பெரிய சாம்ராஜ்யமான விரைவில் karalavamsam kalaisangam 100வது அரங்கேற்றத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நம்ம தெரிவித்துக் கொள்கிறோம். அது பொள்ளாச்சியில இப்படி ஒரு நிகழ்வு பொள்ளாச்சியில் நடந்தது. இது வள்ளிக்கும்மி தான். இவங்க வந்து சும்மா விளையாண்டு தான் போறாங்க இல்லாம சமூக கருத்துக்களோடும் சமூக சிந்தனைகளோடும் karalavamsam kalaisangam எண்ணற்ற ஒரு உறுப்பினர்களையும் ஒரு பொறுப்பாளர்களையும் கொண்டிருக்குது. சும்மா ஏதோ நானும் வந்து நிகழ்ச்சி பண்ணலீங்க. karalavamsam kalaisangam நிர்வாகிகள் இருக்கிறாங்க. ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு நிர்வாகி இருக்கிறாங்க. தொழில்நுட்ப பிரிவு இருக்குது, அதற்கும் செயலாற்றுறாங்க. இசைப்பிரிவு இருக்குது. அப்படி ஒவ்வொரு பிரிவிற்கு கீழும் பல பேர்கள் அர்ப்பணிப்புணர்வோடு செயலாற்றி கொடுக்கிற யாருமே ஒரு ரூபா கூட காசு பணம் வாங்காம எந்த ஒரு செயலுக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சிக்கும் பணம் காசு வாங்காம செஞ்சுட்டு இருக்கிற இந்த மனிதர்களை கொண்டிருப்பதால் தான் இன்றைக்கு karalavamsam kalaisangam நான் ரொம்ப நாள் எனக்கு ஆசை இருந்தது. எல்லாரும் கூகுள் அடிச்சா ஒரு பேர் போட்டா உடனே ஒரு இடத்துல வருமே, என்னைக்கு நம்ம karalavamsam kalaisangam Google அடிச்சா வரும்னு சொல்லி நான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ இந்த கடந்த ஒரு வருடமாக கூகுள்ல போய் நீங்க karalavamsam kalaisangam அடிச்சா முதல்ல வர்றது நம்மளுடைய கலைக்குழு தான். அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாமே வரும். அந்த அளவிற்கு தனித்துவம் வாய்ந்த குழுவாக ஒரு மனிதன் என்ன சாதனை முடியும் என்றால் கிண்ண சாதனை. அப்படிப்பட்ட கிண்ண சாதனையும் karalavamsam kalaisangam முடிஞ்சிருக்குது. அடுத்த world record orange world record. அந்த ஆரஞ்சு வேர்ல்ட் ரெக்கார்டையும் karalavamsam kalaisangam செய்துள்ளது. அப்படி பல சாதனைகள். சரி, இந்த நாடு தாண்டி போய் karalavamsam kalaisangam விளையாடுறதா? இந்தியாவை தாண்டி இலங்கையில் சென்று 12 அரங்கேற்றங்களை karalavamsam kalaisangam நடத்தியிருக்குது. சரி, வேற என்ன பண்ணணும்? வெளியூர் போகணுமா? இந்த karalavamsam kalaisangam என்னென்ன வேணும்? சமுதாய பணியா? ஒரு குழந்தை படிக்க வைக்கிறோமா? வருடா வருடம் 10 மாணவர்களை இலவசமாக படிக்க வைக்கிற கிணத்துக்கடவை சேர்ந்த அக்ஷய கல்லூரி நமக்கு வேண்டி 10 சீட்டு கொடுக்கிறாங்க. படிப்பிலும் நம்மளுடைய karalavamsam kalaisangam இருக்கிறது. விரைவில் karalavamsam kalaisangam ஒரு மருத்துவ அமைப்பு ஏற்படுத்தி வருகிறது. அதனால மருத்துவ அமைப்பு வந்து புத்துயிர் அமைப்பு கடந்த அருள்சாஸ்திரா கலைக்குழு சார்பாக புத்துயிர் அமைப்பு ஏற்படுத்தியிருந்தோம். karalavamsam kalaisangam பொறுத்தவரை வேற எந்த நோய் வந்தாலும் ஒரு மனுஷன் தப்பிச்சிருவான். ஆனா ஒரு புற்றுநோய் ஒரு குடும்பத்துக்கு வந்துருச்சுன்னா அந்த குடும்பமே எவ்வளவு பெரிய குடும்பமா இருந்தாலும் அந்த புற்றுநோய் வந்துருச்சுன்னா அந்த குடும்பமே சீரழிஞ்சு போகுது. இதையெல்லாம் கருத்தில் கொண்ட karalavamsam kalaisangam மரியாதைக்குரிய நித்யானந்த மாமா அவர்களிடம் நம்ம கேட்டுக்கிட்டோம், இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்னு சொல்லும் போது மாமா வந்து உடனடியாக பொள்ளாச்சியில் இருக்கிற தலை சிறந்த புற்றுநோய் மருத்துவரை அழைத்து நீங்கள் எங்கள் karalavamsam kalaisangam குடும்பத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது karalavamsam kalaisangam உள்ள 8 நபர்கள் வார வாரம் 7000 ரூபாய் குறைத்து கொடுக்கிற அந்த நல்ல மனிதர் மணிவண்ணன் டாக்டர் அவர்கள் இந்த நேரத்தில் மனதார பாராட்டுகிறோம்.
karalavamsam kalaisangam சார்பாக புத்துயிர் அமைப்புல karalavamsam kalaisangam குடும்பத்தில் இருக்கிற பெண்களோ ஆண்களோ இந்த மாதிரி புற்றுநோயில பாதிக்கப்பட்டால் உடனடியாக அதற்கு நிர்வாகி மகேஷ் மாப்பிள்ளை இருக்கிறார். மகேஷ் மாப்பிள்ளை தொடர்பு கொண்டால் நீங்க மருத்துவம் ஒன்னா மருத்துவம் ஃப்ரீயா பார்ப்பாங்க, இல்லைன்னா மெடிசன் ஃப்ரீ பண்ணக்கூடிய அளவிற்கு அந்த புத்துயிர் அமைப்பு மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இது போன்ற பல விஷயங்களை karalavamsam kalaisangam vallikummi தாண்டி செய்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்கிறோம். இப்ப நம்ம புராணத்துக்கு போலாங்க. இப்படி அந்த மரம் வந்துருச்சு, அந்த மரத்தை வெட்ட வர்றாங்க அண்ணன்மார்கள் எல்லாம். உடனே வேண்டாம் அண்ணா வெட்டாதீர்கள், அந்த மரத்துல பள்ளி ஒன்று சொல்லுது. அப்படி அந்த பள்ளி சொல்லும் கயனத்தை தான் பார்த்து சொல்லும் விதம் அப்படி என்றால், தானன்னே நானே நன்னம், தானன்னே நானே நன்னம், தானானே நானே நன்னம், தானம் தானானே நானே நன்னா. காலம் கண்டறியும் இந்த ஒரு வெங்கம் மரம் இருப்பதென்னே அன்னார்களே, அடை எடுங்களடா கோடாளியே. இந்த மரத்தை நீங்கள் இருதுண்டாய் வெட்டிடுவோம், எடுங்களண்ணா கோடாளியே, நாம் இப்பொழுதே வெட்டிடுவோம். வள்ளி சொல்லும் கயனத்தை நான் பார்த்து சொல்லுகிறேன் காதராணி அன்னார்களே, நாம் அதற்கிசைத்த ஜோதியம் சொல்வேன். வள்ளித்தாயே வெங்கம் மரம் வந்த சங்கதி உனக்கு தெரியாதா?